ஹமாஸுக்கும் இஸ்ரேல் அமைப்புக்கும் இடையிலான மோதலில் ஒரு வாரத்திற்குள் போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காங்கோ ருவாண்டா ஒப்பந்தத்தை கொண்டாடும் நிகழ்வில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டதாக தான் நம்புவதாக ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டது என்று நினைக்கின்றேன். சம்பந்தப்பட்ட சிலரிடம் நான் இப்போதுதான் பேசினேன். அடுத்த வாரத்துக்குள் போர் நிறுத்தம் ஏற்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்றார். இஸ்ரேலுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தில் தங்கள் வசமுள்ள பயண கைதிகளை விடுவிக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் கூறியுள்ளது. ஆனால் ஹமாஸ் ஆயுதங்களை முழுமையாக கைவிட்டால் மட்டுமே போரை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று இஸ்ரேல் தெரிவித்தது. இருப்பினும் ஆயுதங்களை கைவிட முடியாது என ஹமாஸ் மறுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு 8 பொரளை பகுதியைச் சேர்ந்த 43 மற்றும் 45 வயதுடைய ஆணும் பெண்ணும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்பட்டு நேற்று கைது செய்யப்பட்டனர். இவர்களின் உயர் மதிப்பு சொத்துக்கள் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சொத்துக்கள் போதைப்பொருள் வர்த்தகத்தின் மூலம் பெறப்பட்டவை என போலீசார் நம்புகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள்: கந்தானையில் 4 மாடி வீடு, பொரளை கொழும்பு 8இல் 2 மாடி வீடுகள், பொரளை கொழும்பு 8இல் 3 மாடி வீடு, ஜப்பானிய ஆல்டோ வாகனம், வீன் ஆர் வாகனம். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த பறிமுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஜூன் 27ஆம் அன்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஜூலை 11 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது.